இன்றைக்கு நம்முடைய கொடிக்கம்பம் எல்லாம் புடுங்கி போட்டிருக்காங்கல்ல, தர்மபுரி அந்த அரூர் பகுதிகளில் 15 அடிக்கு மேல விடுதலை சிறுத்தைகள் கொடியை வைக்கவே முடியாது. மற்ற சமூகத்தின் கொடியெல்லாம் 40 அடி, 50 அடி, 60 அடி பறக்கும். விடுதலை சிறுத்தைகளின் கொடி 20 அடி, 15 அடிக்கு மேல வைக்கவே முடியாது. அப்படி வச்சா அடிக்கடி சொல்லுவாரு, நான் கருணாநிதியின் மகன் அல்லவா, நான் கருணாநிதியின் மகன் அல்லவா, ஏப்பா எங்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்குப்பா அப்படின்னு எல்லாரும் சொன்ன பிறகு இப்போது அப்பா தாத்தா பேரை சேர்த்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்றாரு. அந்த திராவிட மாடல் ஆட்சியில 120 கோடி ரூபாயில் வெறும் 2 கோடி ரூபாயை உன் பிள்ளையின் படிப்புக்கு செலவு செஞ்சுட்டு 118 கோடியை திருப்பி அனுப்பிய அரசாங்கம் தான். வன்னியர் சங்க மாநாட்டில் நான் பேசினேன். பேசுகிற போது நான் பறையர் சமூகத்தின் பிரதிநிதியா இந்த மாநாட்டில் பேசுகிறேன் என்று சொன்ன போது ஒரு 2 நிமிடங்கள் ஆச்சு அந்த கைத்தட்டல் அடங்குவதற்கு. அப்போ அந்த வன்னிய சமூக மக்கள் பறையர் சமூக மக்களை ஏற்றுக்கொள்ள நிலையில் தான் இருக்கிறாங்க. நீங்க வன்னியர் கூட்டத்துல பேசிட்டா வன்னியர்லாம் உங்களுக்கு பொண்ணு கொடுத்துருவாங்களா அப்படின்னு எதற்கெடுத்தாலும் அங்கேயே போய் முட்டுறான். நான் என்ன சொல்றேன், நான் பறையர், நான் கொஞ்சம் வசதியாக இருக்கிறேன்னு வச்சுங்க. இப்ப என் வீட்டுல இருக்கிற பொண்ணை இல்ல என் பொண்ணை ரொம்ப அடிநிலையில் இருக்கிற பறையருக்கு நான் கொடுத்துருவேனா? உங்க மனசா கேட்டு சொல்லுங்க, எப்படி நான் கொடுப்பேன்? பெரம்பலூர்ல வந்தோம், நீ கல்லடிச்ச, டேய் ஒருத்தா சிதம்பரத்துக்கு வரேன்டா, உம்மால சிதம்பரத்துக்கு வரேன் பாத்துருவேன்டா, ஏய் திருமாவளவனே நீயா நானான்னு பாத்துருவேன்டா, சிதம்பரத்தில் நாங்க மீட்டிங் போடுறோம்டா, இதே பறையர் சாதி பற்றும் பிரசாதி நட்புன்னு சிதம்பரத்துல மீட்டிங் போடுறேன், உன்னால என் மயிரை வந்து கொடுக்க முடியுமாப்பா? திருட்டு பயல வந்து கல்லு விடுறேன், கொத்த கொடி எடுத்து போடுறேன், உம்மால தர்மபுரியில கொடி ஏத்த முடியலடா. இதோ இருக்கிற கள்ளக்குறிச்சியில ஒரு பெரிய கட்டை கட்டி ஒரு 50 அடி 60 அடியில கொடி வைக்கிறான். நீ ஏத்திட்டு போன உடனே அந்த கொடியை இழுத்து இழுத்து ரெவன்யூ கடாசுது உடைச்சு போடுது. என்ன குடிக்கிட்டியா? மொத்த மீச மட்டும் பெருசா வச்சிருந்தா முதல்வராகிறதுக்கு நாங்கள் தயார் அப்படின்னு மருத்துவர் அன்புமணி அவர்கள் சொன்னார். இவெல்லாம் சொல்றான், நீங்க வன்னியர் கூட்டத்துல பேசிட்டா வன்னியர்லாம் உங்களுக்கு பொண்ணு கொடுத்துருவாங்களா அப்படின்னு எதற்கெடுத்தாலும் அங்கேயே போய் முட்டுறான். நான் என்ன சொல்றேன், நான் பறையர், நான் கொஞ்சம் வசதியாக இருக்கிறேன்னு வச்சுங்க. இப்ப என் வீட்டுல இருக்கிற பொண்ணை இல்ல என் பொண்ணை ரொம்ப அடிநிலையில் இருக்கிற பறையருக்கு நான் கொடுத்துருவேனா? உங்க மனசா கேட்டு சொல்லுங்க, எப்படி நான் கொடுப்பேன்? இல்ல எந்த சமூகமா இருந்தாலும் ஒரு வன்னியர் இருக்காரு, அவர் ரொம்ப கடகோடியில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு பிள்ளைய ஒரு MBBS எங்க அங்க படிக்க வைக்கிறாரு, ஒரு கடகோடியில் இருக்கிற ஒரு வன்னி, அவரும் வன்னியர் தான் அப்படி கொடுத்துருவாரா? ஆக இந்த வித்தியாசம்ங்கிறது எல்லா இடத்திலும் இருக்கிறது. என்னை கேட்டா நான் வந்து அருந்ததியருக்கு பொண்ணு கொடுத்துருவேனா? இல்ல அருந்ததியர் வீட்டுல இருந்து நான் பொண்ணு எடுத்துருவேனா? இந்த சூழல் இந்த சமூகம் இருக்குதானே செய்யுது. அப்போ நம்ம இந்த சமூக ஒற்றுமையை பேசினா உடனே அவன் பொண்ணு கொடுத்துருவானா, இவன் பொண்ணு கொடுத்துருவானா, இதுலதான் சுத்தி இருக்கு. நம்ம வீட்டுல இருக்கிற பொண்ணுங்களுக்கு எதுவுமே இல்லையா? இப்ப நாம படிச்சு நல்லா வரோம், நான் போய் இன்னொரு சமூகத்துல கல்யாணம் பண்ணா என் அத்தை பொண்ணையோ மாமா பொண்ணையோ என் சேரியிலோ அல்லது என் தெருவிலோ என் காலையிலயோ நான் திருமணம் பண்ற போது அந்த சமூகமும் கொஞ்சம் மேல வரும்ல, என் சொந்தமும் கொஞ்சம் மேல வரும்ல. நான் அதற்காக நான் காதலிக்க தப்புன்னு சொல்லல, ஆனால் அதுவே ஒரு கோட்பாடா இருக்கக்கூடாதுல்ல. ஆக இவங்க இந்த தமிழ்சாதி ஒற்றுமையை பேசுகிற போது உடனே அவர் அதை கொடுப்பாரா, இவர் இதை கொடுப்பாரா, நீ எடுத்தான் கொடுப்ப அப்படிங்கிற ஒரு நிலை இந்த தமிழகத்துல இருக்குல்ல. அதாலதான் நாம சொல்றோம் இந்த பிரசாதி நட்பு வேணும். இன்றைக்கு நாம ஒரு காலத்துல வந்து வன்னியர் சமூகமோ இல்ல வன்னியர் கட்சியோ பாட்டாளிமக்கள்கட்சியோ இல்ல வன்னியர் சங்கமோ பட்டியல் சமூக மக்களுக்கு சில வேலைகளை செஞ்சிருக்கலாம், நாங்க இல்லைன்னு சொல்ல செஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த கட்சி அந்த தலைவர் இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கு ஆதரவளித்தால் ஒரு பட்டியல் சமூகத்துக்காக முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, எந்த திராவிட கட்சியாவது எங்களுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க இந்த முறை இல்ல அடுத்த முறை ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்குறேன்னு என்னைக்காவது சொல்லி நம்ம பார்த்திருக்கிறோமா? ஒரு தடவை மோடி சொன்னார், நான் இந்தியாவில் பிரதமராக இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அம்பேத்கர் தான் காரணம் அப்படின்னு சொன்னார். உடனே இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் கூட்டணி மணி சொன்ன மாதிரி இந்த அசோசியேஷன் நாங்கெல்லாம் மோடி பொய் சொல்றார் பொய் சொல்றார். சரி, மோடி பொய் சொல்வதாக வைத்துக் கொள்வோம். ஒரு சாதி சத்தியவாணி முத்து, நம்ம பழைய சமூகத்திலிருந்து பிறந்த சத்தியவாணி முத்து அவர்கள் எழுதுறாங்க, அண்ணாதுரைக்கு பிறகு திமுகவையும் ஆட்சியும் யார் கையிலே கொடுப்பது என்ற ஒரு கேள்வி வந்த போது எங்களை போன்ற பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பழைய சமூகத்தை சார்ந்த நபர்கள் எல்லாம் அடுத்து நெடுஞ்செழியன் தான் இந்த கட்சியை தலைமையேற்பார், ஆட்சிக்கு வருவார்கள் சொன்னாங்க. அப்ப நெடுஞ்செழியன் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர், அவர் ஆட்சிக்கு வந்தா கட்சி பொறுப்புக்கு வந்தா பட்டியல் சமூக மக்கள் மீதான கவனத்தை அவர் செலுத்துவதற்கு அந்த சமூகம் விடாது. எனவே சாதியின் பேரை சொன்னாலே அசிங்கம் என்று மறைத்துக் கொள்கிற சாதியிலிருந்து பிறந்த கருணாநிதியை என்ன சொன்னாங்க? சாதியின் பெயரை வெளியே சொன்னால் அசிங்கம் என்று மறைத்து நடக்கிற கருணாநிதியை நாம் கட்சியின் தலைவராகவும் ஆட்சிக்கும் கொண்டு வந்தால் இந்த சாதி இழிவுகளை போக்குவதற்கு கருணாநிதி பாடுபடுவார் என்று எங்களை போன்றவர்கள் எல்லாம் கருணாநிதியை முதலமைச்சராக்கிறோம், கட்சிக்கு தலைவராக்கிறோம் என்று சொன்னார். அப்படி நாங்கள் ஆக்கிய போது நாங்கள் எதற்காக கருணாநிதி அவர்களை முதலமைச்சராக்கினோமோ கட்சியின் தலைவராக்கினோமோ அதற்கு நேர் எதிராக கருணாநிதி இருந்தார். இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு நேர் எதிராக கருணாநிதி இருந்தார் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்போ இன்றைக்கு ஒரு கட்சி நாங்கள் பட்டியல் சமூக மக்களை தூக்கி நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்ப இது கூட சேர்றதுல இவங்களுக்கு ஏன் பிரச்சனை? இன்னைக்கு சீமான் சொல்றாரு, அன்புமணி சொல்றாருல்ல, நாங்கள் ஆக்குகிறோம் என்று. இன்னைக்கு பாட்டாளிமக்கள்கட்சியில நிரந்தர பொதுச் செயலாளர், அந்த கட்சியின் பைலாவில அது இருக்கு, ஒரு பொதுச் செயலாளர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்று. அதுக்கப்புறம் மருத்துவர் ஐயா முதல்ல சொன்னாங்க, நாங்கள் மத்திய சபையில் இடம்பெறுகிற வாய்ப்பு கிடைத்தால் நாங்கள் ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒருவரை மத்திய அமைச்சராக்குவோம்னு சொன்னாங்க. அதை போல அந்த வாய்ப்பு கிடைத்தது, அவர்கள் ஆக்கினார்கள். எனவே இந்த முறை ஒரு முதலமைச்சர் யார் தீர்மானிப்பது என்கிற நிலை பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் சீமானும் எடுக்கிற போது நிச்சயமா ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற, குறிப்பா பட்டியல் சமூகத்தில் பெரும்பான்மையா இருக்கிற ஒரு பறையர் சமூகத்தில் இருந்து ஒருவர் நிச்சயமாக முதல்வர் ஆவார். ஏன் நம்ம ஆகக்கூடாது? ஏன் நம்ம திரும்ப திரும்ப கருணாநிதியிடமும் ஸ்டாலின் அவர்களும் கெஞ்சினோம்? இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாக்க எத்தனை உயிர்களை வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு தயார். திருமாவளவன் சொல்றாரு. யாரை கொடுப்பாரா? அவங்க வீட்டுல இருக்கிற அவங்க அம்மா, சித்தப்பா, சித்தி, மாமன், அத்தை, அத்தை புள்ள, இவங்க கொடுப்பாரா? எதிரிலே இருக்கிற பறையர்களை இந்த சமூகம் திமுகவை காப்பாற்ற, ஸ்டாலினை காப்பாற்ற எத்தனை உயிர்களை பலியிட வேண்டுமானாலும் நாங்கள் தயார் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு. ஏன் நீ யார்? நீ யாரு? நீ யார் பறையர்களை பலி கொடுப்பதற்கு? உன்னையே தெலுங்கு சக்கலின்றான், உன்னையே தெலுங்கு பேசுகிற நீ திருமாவளவன் இல்லை, நீ திம்மவாலு அப்படின்னு நிறைய பேர் பேசலாம். நான்லாம் அப்போது இல்ல இல்ல அவர் பறையரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சேன். ஆனா இன்றைக்கு பறையர் சமூக மக்கள் ஒன்று கூடுகிற போது நீ வந்து எதிரில் நின்று கலாட்டா பண்ணுனா நிச்சயமா நீ தெலுங்கனாகத்தான் இருப்பாய் என்பதை இந்த மாநாட்டை நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம். ஏன்னா எத்தனையோ திமுக ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சிக்கு தலைமை ஒரு தெலுங்கு பேசுற சமூகத்தில இருந்து ஆந்திராவில இருந்து வந்ததா சொல்றாங்க. அந்த கூட்டணியில இருந்து கொண்டு திருமாவளவன் பேசுறார், பாட்டாளிமக்கள்கட்சி என்ற ஒரு கட்சி இந்த கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் இந்த கூட்டணியில இருக்க முடியாது, நாங்கள் வெளியேறி விடுவோம். உன்னுடைய தலைமை தெலுங்கு தலைமை, அந்த கூட்டணிக்குள்ள வர்றது ஒரு தமிழ் கட்சி. அப்படி ஒரு தமிழ் கட்சி வருகிற போது இந்த கட்சி இருக்காது, நாங்க இருக்க மாட்டோம்னு சொன்னா நீ தமிழரா என்ற ஒரு பெரும் கேள்வி இன்றைக்கு தமிழ் சமூகத்தின் முன்னால் எழுந்திருக்கிறது. அந்த கேள்விக்கு விடையைத்தான் இந்த மாநாடு சொல்லுது. ஏன்னா ஒத்த வீட்டுக்காரன் மொத்த வீட்டுக்காரனோட முடிவையும் எடுக்கக்கூடாதுல்ல. அப்படி இருக்கிற போது ஒரு கல்யாண மண்டபத்தை, இந்த கல்யாண மண்டபம் இருக்குல்ல, இது மாதிரி ஒரு 2 அரங்கத்துல கருணாநிதி வகைரா சொந்தங்களை நாம் தமிழகத்துல அடக்கி விடலாம். அப்படி அடக்கக்கூடிய நிலையில இருக்கிற இந்த சமூகம் இன்றைக்கு சொல்லுது. ஊட்டியில போய் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்றாரு, 2026ல 31, 36லயும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் சொல்றாரு.
அப்போ திமுக இன்றைக்கு ஆட்சி அமைச்சர்ல சொல்றாரு, இன்றைக்கு பட்டியல் சமூக மக்கள் 13% மக்கள் எங்கள் வெற்றியில் ஓட்டு போட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ற கருணாநிதி ஸ்டாலின் என்னுடைய வெற்றியில என்னுடைய சமூக மக்கள் ஒவ்வொரு இருந்து வந்தவர்கள் 20% போட்டு தான் நான் வெற்றி பெற்றிருக்கேன், அதால நான் 9 பேர் அமைச்சராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? 13% நம்ம ஓட்டு போட்டிருக்கோம்ல. இவங்க என்ன சொல்றாங்க? ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் என்பதை உயர்கல்வித்துறை அமைச்சராக்கிட்டு சொல்றாரு, இந்த ஆட்சியில் ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை எஸ்சி பறையர் வந்து கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க உதயநிதி அவர்கள் பதவி ஏற்கிற போது நீங்க பார்த்திருப்பீங்க, பல பேர் காலில் விழுந்தான், அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற கோவி செழியன் விழுந்ததை பாத்தீங்களா? அப்ப உன் காலில் விழுந்தா நீ வந்து அமைச்சர் பதவி கொடுப்ப, உன் காலடியிலேயே கிடந்தா ஒரு 4-5 சீட்டு கொடுப்ப. இதுக்கெல்லாம் அடங்கி போற பறையர்கள் நாங்க இல்ல. இந்த தலைமுறை இதை கேள்வி கேட்கிற.